சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து காசாவிலிருந்து வந்த சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து அமெரிக்காவுடைய இஸ்ரேலுக்கான தூதர் சொன்ன சில விஷயங்கள் இன்னைக்கு ரொம்பவே வந்து பரபரப்பாக போய்கொண்டிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் அவர்கிட்ட வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. அவர் அமெரிக்காவுக்கான இஸ்ரேலுடைய தூதராக இருக்காரு. ஏன்னா வந்து அமெரிக்கா தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேலுக்காக வந்து பேசிட்டு இருக்காங்க சவுதி அரேபியாவோடு உறவை மேம்படுத்துறதுக்காக. அதனால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேலுடைய சப்போர்ட்டராக இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய தூதர் என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று வந்து பேட்டி எடுக்கும் போது சொல்லியிருக்காங்க, நாங்கள் கிட்டத்தட்ட வந்து சவுதியோட வந்து இஸ்ரேலை இணைக்கிறதுக்கான திட்டத்துல நெருங்கிட்டோம், எந்நேரம் வேணா அதெல்லாம் நடந்துடலாம். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு விஷயத்துல சவுதியும் எங்களோடு இணையறதுல வந்து விருப்பமாக தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போது வந்து இஸ்ரேல் தான் இந்த யுத்தத்துல ஜெயிச்சிருக்கு, அதனுடைய வெளிப்பாடாக தான் இந்த யுத்தமே நின்றுருக்கு, கடைசியாக பிணை கைதிகள் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி வந்துட்டு இருக்காங்க, அதனால இதுல வந்து இஸ்ரேலுக்கு தோல்வியே இல்லை, அதே போல சவுதியும் வந்து இஸ்ரேல் ஜெயிச்சதை நினைச்சு சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்குன்னு பார்த்தா அடுத்து ஒரு விஷயத்த சொல்றாங்க, அதை கேட்கும் போதே தெரிஞ்சிடும். ஏன்னா சவுதி வந்து இதுவரையும் எந்த இடத்துலையுமே நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றோம், இஸ்ரேல் வந்து ஜெயிச்சிருக்கு, போர் நின்னது வந்து இஸ்ரேலுக்கு சாதகமான விஷயம் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த இடத்துலையுமே கருத்து கொடுக்கல. இவங்களே தான் சொல்லிக்கிறாங்க. இவங்க இந்த மாதிரி நிறைய தடவை வந்து பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஏன்னா சண்டையை மூட்டுறதுக்காகவே வந்து சொல்லிடுவாங்க, துருக்கி சந்தோஷப்படுறாங்க, சவுதி சந்தோஷப்படுறாங்கன்ட்டு. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. பத்தாவதுக்கு இஸ்ரேல் தான் ஜெயிச்சிருக்காங்கன்னு வேற சொல்றாங்க. இஸ்ரேல் எந்த விதத்துல ஜெயிச்சிச்சுன்னே வந்து யாருக்குமே தெரியாது. போர் நின்னதுலேருந்து எல்லாருமே இது பாலஸ்தீனத்துடைய வெற்றின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் மட்டும் தான் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இது இஸ்ரேலுடைய வெற்றின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் கேட்கிறாரு, நீங்க வந்து நெருங்கிட்டோம்னு சொல்றீங்க, இது வந்து இப்ப ஆரம்பிக்கப்படலை, ஜோ பைடன் காலத்துல இருந்தே என்ன ஆயிட்டு இருக்குது, தொடர்ச்சியாக வந்து உறவை மேம்படுத்துறோம், இஸ்ரேலை வந்து தனி நாடாக சவுதி ஏத்துக்க போது, அவங்களோடு வந்து பிஸ்னஸ் டீலிங்க்கெலாம் போக போறாங்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்க, ஆனால் எப்போ தான் நடக்கும், ஏன் வந்து நெருங்கிட்டு இருக்கேன்னே சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அந்த தூதர் சொல்றது, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம், ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான் ரொம்ப இடைஞ்சலா இருக்கு. அந்த விஷயம் என்னன்னா, சவுதி தொடர்ந்து எங்கள்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு உட்பட்ட இடத்த வந்து பாலஸ்தீனம்னு சொல்லி தனி நாடாக அறிவிச்சிருங்க, ஒரு பக்கம் பாலஸ்தீனம் இன்னொரு பக்கம் இஸ்ரேலுன்னு இருக்கட்டும், நாங்கள் ரெண்டு நாட்டையுமே அங்கீகரித்து ரெண்டு நாட்டோடவுமே வந்து தொடர்பை வந்து வச்சுக்க விரும்புகிறோம், அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, பாலஸ்தீனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு உட்பட்ட பகுதிகள் முழுவதுமே தனி நாடாக அறிவிங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எங்களுக்கு இடைஞ்சலா இருந்துட்டு இருக்கு. அதை மட்டும் அவங்க சொல்லாமல் இருந்தாங்கன்னா நாங்கள் எப்பயோ வந்து என்ன இருப்போம், இஸ்ரேலை இந்நேரத்துக்கு வந்து சவுதி வந்து தனி நாடாக அக்செப்ட் பண்ணியிருக்கோம், அவங்களோட வந்து பிஸ்னஸ் டீலிங்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த தூதர் வந்து சொல்றாரு. அப்போ இதை கேட்கும் போது என்ன ஆயிடுச்சு, சவுதி வந்து இன்னும் வந்து அங்கீகரிக்கிறதுக்கு நெருங்கிட்டாங்கன்னு சொல்லப்பட்டாலும் சரி, தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்காக அந்த தனி நாடு கோரிக்கை வர்றதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாலஸ்தீன மக்கள் ஆசைப்படுறாங்க அங்கே பாலஸ்தீனம் அப்படிங்கிறது தனி நாடாக இருக்கணும். அது போக இஸ்ரேல் இருக்கும் போது என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய நாடு வந்து அங்கே ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டாலும் சரி, தனி நாடாக அங்கீகரித்தாலும் சரி கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் பாலஸ்தீனம் அப்படிங்கிறது தனி நாடாக அங்கீகரிக்கப்படணும், அது வந்து தனி நாடுடைய உரிமையை பெறணும்னு சொல்லி சவுதி அரேபியா மக்கள் விருப்பப்படுறனால சவுதி மன்னரால் வேற எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியல. தொடர்ச்சியாக வந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்காக சவுதிகிட்ட பேசினாலும் சவுதி தனிநாட்டு கோரிக்கையை வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. பாலஸ்தீனத்துடைய தனிநாடு வர்ற வரையும் வந்து இஸ்ரேலை அக்செப்ட் பண்ணுறது இவங்களுக்கு வந்து தடுங்கல் ஆயிட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியுது. அப்போ வந்து இந்த பேட்டியில ஆரம்பத்தில் சொன்ன எல்லா விஷயமுமே பொய்யாயிருது. சீக்கிரமாவே வந்து சவுதி வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க இஸ்ரேலை வந்து தனி நாடாகன்னு சொன்னதும் பொய்யாயிருது. அதுக்கப்புறம் வந்து சவுதி வந்து சொன்னாங்க இஸ்ரேல் தான் ஜெயிச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னதுமே வந்து பார்த்தா இந்த ஒரு வார்த்தைக்கு பிறகு பொய்யாயிருது. இதை சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா அந்த தூதர், எங்களுக்கு எங்கெல்லாம் வந்து முஸ்லீமுடைய பிரதர்ஹுட்டெல்லாம் வந்து பிரிஞ்சு நிற்கிறாங்களோ அங்கதான் வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. முக்கியமாக துருக்கி, சூடானு, எஜிப்ட்ல இந்த மாதிரி தான் நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுடைய உறவை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அங்கே இருக்கக்கூடிய சகோதரத்துவத்திலேயே வந்து பிரச்சனை உங்களுக்கு. ஒரு முஸ்லீம் நாடு இன்னொரு முஸ்லீம் நாட்டை வந்து ஆதரிக்காமலும் இன்னொன்று வந்து முஸ்லீம் ஆட்சியாளரையே வந்து ஆதரிக்காம இருந்தா தாங்கள் வந்து ஆட்சி பிடிக்கிறதுக்காக அவங்களை கவுக்கிறதுக்காக ஏதாவது முயற்சி பண்ணா என்ன ஆயிரும்னா அது அமெரிக்காவுக்கு சாதகமாயிருங்கிறது தான் அந்த தூதர் சொல்றாரு. அப்படிதான் வந்து துருக்கி இருந்துச்சு, அப்படிதான் சூடான் இருந்துச்சு, அப்படிதான் எஜிப்ட் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ஜோர்டானை சொல்ல மறந்துட்டாங்களான்னு தெரியல. ஆனா இவங்க எல்லாருமே அப்படிதான் பண்ணவங்க. அங்கிருந்த ஆட்களையெல்லாம் வந்து முஸ்லீம் நாடுகளோடு இருக்கக்கூடிய தொடர்பை வந்து பெருசா நினைச்சுக்காம அமெரிக்காவோடு இருக்கக்கூடிய தொடர்பை பெருசா நினைக்கக்கூடியவர்களாக இவங்களா இருந்தாங்க. துருக்கி வந்து என்னதான் வெளிப்படையாக பேசினாலும் மறைமுகமாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவங்க தான், அமெரிக்காவோடு ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு இருந்தவங்க தான். பத்தாவதுக்கு அங்க சிரியாவில் வந்து ஆட்சியை வந்து கவிழ்த்ததே வந்து பார்க்கும்போது துருக்கியுடைய அதிபர் எர்டோஹானா தான் இருந்துட்டு இருக்காரு. அதனால அதையும் வந்து சுட்டி காட்டுறாங்க. இப்போ அங்க வந்து சிரியாவில் வந்து ஆட்சி கவிழ்த்தப்பட்டு அங்க இருக்கக்கூடிய ஆசாத் வந்து வெளியேற்றப்பட்டதும் வந்து இந்த இஸ்ரேலுடைய வெற்றிக்கு காரணம். அதனாலதான் இப்ப வந்து இஸ்ரேல் வந்து ஓரளவுக்கு முன்னேற்றம் கண்டிருக்கு, அதனாலதான் யுத்த நிறுத்தமே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அந்த தூதர் சொல்லிட்டு இருக்காரு. ஆக மொத்தத்துல அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, அவங்களுக்குள்ளேயே பிரிவு இருந்தா அப்ப அவங்க எங்களை ஏத்துப்பாங்க, நாங்க வந்து அவங்கள்ட்ட எங்களுக்கு வேணுங்கிறத பெற்றுக்கொள்வோம் அப்படிங்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகள் எல்லாமே அப்படிதான் இருக்கு. கிட்டத்தட்ட சவுதியுமே வந்து என்னதான் வந்து சப்போர்ட்லாம் பண்ணாலும் ஆரம்பத்துல இருந்து அவங்க ஃபுல்லா வந்து ஸ்டாண்ட் பண்றது கிடையாது பாலஸ்தீன் பக்கத்துல. ஒரு கத்தார் செய்யற உதவியை கூட வந்து சவுதி என்ன பண்றதுல முழுமையா செய்யறதில்ல, அப்படிதான் நடந்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா துருக்கியும் வந்து வெளிப்படையா ஒரு சில விஷயத்த சொன்னாலும் அவங்களும் வந்து பாலஸ்தீனத்துக்காக உறுதியா நின்னாங்களான்னா யாருமே சண்டை போடுறதுக்கு தயாரா இல்லை. தொடர்ச்சியாக வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அழுத்தம் கொடுக்கறதுக்குலாம் தயாரா இல்லை. அதுதான் வந்து அந்த தூதர் சொல்றது. உங்களுக்குள்ளேயே அந்த பிரதர்ஹுட்லேயே பிரச்சனை இருந்தா நாங்கள் வந்து எதிர்பார்க்கறதை ஈஸியாக வந்து அடைஞ்சு கொள்ள முடியும். எங்களுடைய ஆப்ரஹாம் நிபந்தனைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி பிஸ்னஸ் டீலிங்லாம் வச்சுருப்பாங்க. அதை சொல்லி தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா யூஏஇ, பஹ்ரைன் போன்ற இடங்களெல்லாம் வந்து இஸ்ரேலோட டீலிங் பேசுறதுக்கு காரணமாச்சு. அதனால் அதே நிபந்தனைகளை கொண்டு வந்து நாங்கள் மற்ற ஏரியாவிலையும் என்ன பண்ணுவோம், இஸ்ரேலை வந்து தனி நாடாக அங்கீகரிக்க வைப்போம், அவங்களோட பிஸ்னஸ் டீலிங்கை நாங்கள் வந்து அதிகப்படுத்துவோம்னு சொல்லிட்டு அந்த தூதர் வந்து பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் புரியுது, இதுவரையும் வந்து சவுதி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதே தனி நாடாக பாலஸ்தீனமும் கொடுக்கப்படணும்ட்டு தான். அப்படி கொடுக்கப்பட்டுட்டா இஸ்ரேலோட வந்து தனி நாடு வந்து கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவர்களோட பிஸ்னஸ் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு பார்க்கலாம். ஏன்னா வந்து இவங்களெல்லாம் முழுசா நம்புறதுக்கு இல்லை. அதே சமயத்துல நேற்று வந்து எஜிப்டு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா ஜோர்டானும் வந்து இந்த கிளீன் காசா அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரம்ப் வந்து பாலஸ்தீன மக்களை வந்து அப்படியே வந்து நாடு துரத்துறதுக்காக போட்ட பிளானுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களே அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க. ஏன்னா அவரு தான் அமெரிக்காவுக்கான இஸ்ரேலுடைய தூதராச்சு. அதனால இப்படி வந்து ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா வந்து அப்துல் ஃபத்தா சிசியும் அப்துல்லாவும் வந்து அதை மறுத்திருக்காங்க. காசா மக்களை நாங்கள் உள்ள விட மாட்டோம், காசா மக்கள் அவங்க மண்ணில் தான் இருக்கணும், எங்களுடைய இடத்துல விட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்களேன்னு கேட்டதுக்கு அப்படிதான் வந்து அவங்க சொல்லுவாங்க. ஆனால் இன்னும் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் பேசினோம்னா அவங்க கேட்டுப்பாங்க. ஏன்னா அமெரிக்காவை வந்து முழுசாக அவங்க சார்ந்திருக்காங்க, அமெரிக்கருடைய பேச்சை வந்து அவங்க கேட்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த தூதர் சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்கள எங்களால் ஈஸியாக கன்வின்ஸ் பண்ண முடியும், அதுக்கான டீலிங் எங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்க தெரிவிக்கிறாங்க. அதனால தான் நம்ம எப்பயுமே வந்து ஜோர்டானையோ இல்லை எஜிப்டையோ ஒரு தடவை சொல்கிறத வச்சு நம்ம நம்ப முடியாது. இப்போதைக்கு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க, பிற்காலத்தில் தேவைப்பட்டால் எப்படி வேணால் மாற்றுவாங்க. இப்படி தான் அந்த தூதர் வந்து பேட்டி கொடுத்து வச்சிருக்காரு. இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தா அது ஒரு சர்ச்சையாக மாறிக்கொண்டு இருந்துச்சு. இந்தந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, எப்போ வேணால் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா பாலஸ்தீன மக்களை நாங்கள் அனுப்பி விட்டுருவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் தான் இருந்துட்டு பாலஸ்தீன மக்கள் அங்கிருந்து கிளம்புறதுக்காக இவ்வளோ விஷயத்தை இழக்கவே இல்லை. அதனால அவர்களை அங்கிருந்து வெளியேற்றுறது அப்படிங்கிறது வந்து நடக்காத ஒரு காரியமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஆய்வாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அப்படியே நம்ம காசாக்குள்ளே போயிட்டோம்னா இப்போ மூணு நாளாக தொடர்ந்து வடக்கு காசாக்கு மக்கள் போயிட்டு இருக்காங்க. எவ்வளோ மக்கள் போயிருக்காங்கன்னு பார்க்கும்போது அஞ்சு லட்சம் மக்கள் வடக்கு காசாக்குள்ளே போயிருக்காங்க. அப்போ வடக்கு காசாவில் தான் பாலஸ்தீனத்தில் வந்து அந்த காசாக்குள்ளே இருந்த அதிகமான ஜனத்தொகை மக்கள் இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். அதனால தான் அந்த வடக்கு காசாவை இஸ்ரேல் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது வடக்கு காசாக்குள்ள இப்போ அஞ்சு லட்சம் மக்கள் மறுபடியும் உள்ளே போயிருக்காங்க. அது வந்து ஒரு மாபெரும் வெற்றியாக வந்து கருதப்படுது. ஏன்னா வந்து இத்தனை நாளாக அந்த மக்களை உள்ளே விடாமல் வச்சிருந்தாங்க. ஆனால் மூணு நாளில் அஞ்சு லட்சம் மக்கள் வந்து உள்ளே போயிருக்காங்க. அதே சமயத்தில் அங்கே இன்னுமே வந்து இறந்தவர்களெல்லாம் இடுபாடுகளுக்கு நடுவுலேருந்து எடுத்துட்டு இருக்காங்க மீட்டு. நேற்று கூட ஒரு எழுபது பேர்த்தெல்லாம் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. போர் நின்னாலும் சரி தொடர்ந்து வந்து இடுபாடுகளுக்கு நடுவில் இருந்து இறந்தவர்களுடைய உடல்கள் வந்து எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இனி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிணை கைதிகள் பரிமாற்றம் இன்னைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வார கடைசியிலையும் இருக்குதுன்னு சொல்லிட்டு பிணை கைதிகள் பரிமாற்றமும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.